நான் 18 வருஷமாக பில்லி சூனிய கட்டுனால ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தேன். உடம்பு ரொம்ப பலவீனமாயிடுச்சு, எதுவுமே செய்ய முடியாது. நரம்புகள் அத்தனையுமே செயலிழந்து போயிடுச்சு. உடம்புல உயிர் மட்டும்தான் இருக்குது. ஜெபிச்சுட்டே இருந்தார். சடனாக அப்படியே ஒரு வைப்ரேஷன் என் உடம்புல வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அப்படியே உடம்பு ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணால் எப்படி இருக்குங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது.
நீங்க பில்லி சூனிய பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா? இல்ல எனக்கு விரோதமா ஒரு பிசாசு போராட்டங்க, எனக்கு விரோதமா யாரோ ஏவல் பண்ணிட்டாங்க, மந்திரவாதம் பண்ணிட்டாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இன்னைக்கு இதே வாக்குத்தத்தம் தான் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறாரு. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த அற்புதத்தின் இரவு நிகழ்ச்சி மூலியமாக உங்களை பார்க்கறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த உலகத்துல வாழ்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஆசை இருக்கும். என்ன ஆசை தெரியுமா? நிம்மதியான வாழ்க்கை. ஆனா அது எல்லாருக்கும் அமைவதில்லை. சில பேர் பிரச்சனையினாலும் சில பேர் வியாதியினாலும் என் வாழ்க்கை எப்போ மாறும், என் வாழ்க்கையில எப்போ விடியல் பிறக்கும்னு சொல்லிட்டு காத்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களா நீங்க இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, இது உங்களுக்கான நேரம். இந்த சாட்சியில உங்களே மாதிரி ஒரு சகோதரி 18 வருடமாக தூக்கம் இல்லாம உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்க வாழ்க்கையில என்ன நடந்துச்சு, அவங்களுடைய துக்கம் எப்படி சந்தோஷமா மாறுச்சுன்னு நம்ம கூட பகிர்ந்து கொள்ள போறாங்க. கேட்கலாம்.
என் பேர் கண்ணகி. நான் கோயம்புத்தூரில் வீரபாண்டி பிரிவில் குடியிருக்கேன். என்னோடய ஹஸ்பண்டும் நானும் அரசு துறையில் வேலை செஞ்சிட்ருக்கோம். எனக்கு ஒரு பையனும் பொண்ணும் இருக்காங்க. பையன் +2 படிக்கிறான், பொண்ணு 6th படிக்கிறா. நாங்கள் ஏசப்பாவை அறியாத குடும்பம். நான் ரொம்ப பக்தியாக இருப்பேன். வாரத்தில் 2-3 நாள் நான் விரதம் இருப்பேன். எப்போவுமே காலையில் சாயங்காலம் நான் விளக்கேற்றி சாமி கும்பிடாமல் இருந்ததே இல்லை. நான் 18 வருஷமாக பில்லி சூனிய கட்டுனால ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தேன். அந்த பில்லி சூனிய கட்டினால நான் இத்தனை துன்பங்களை தான் அனுபவிச்சேன்னு சொல்ல முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அஜீரண கோளாறு, சளி தொந்தரவு, அப்புறம் வாமிட் வர்றது, இந்த மாதிரி அடுக்கடுக்காக சொல்லிகிட்டே போகலாம். ஒவ்வொரு நாளுக்குமே என்னென்ன பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணுவேனே சொல்ல முடியாது. சாப்பிடுவேன், சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கும், சாப்பிடுவேன். ஆனால் சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே எனக்கு வாமிட் வந்துடும். உடம்பு ரொம்ப வலியாக இருக்குங்க. அப்படியே உடம்பு தொட்டாலுமே ரண வேதனையாக இருக்கும். அப்படியே பயங்கர வலியாக இருக்கும். நைட்டு கால் வந்து கெண்டை பிடிக்கிற மாதிரி 2 காலுமே இழுத்து பிடிச்சிக்கும். ப்ளட்டு வந்து எப்போவுமே ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாகவே இருக்கும். இந்த 18 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாள் கூட ஒரு நிம்மதியாக தூங்கியிருக்கவே மாட்டேன்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு நாள் தூங்கும்போதும் ஏதோ ஒரு நிழல் மாதிரி இருக்குங்க. அது என்னை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து பின்னாடி நிற்கிற மாதிரியே இருக்கும் அந்த உருவம்.
1 மணிக்கு அப்புறம் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு தூங்குற மாதிரி இருக்கும் ஒவ்வொரு நாளுமே. இந்த 18 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட என் உடம்பு வந்து நல்லா இருக்குது, நான் சந்தோஷமாக இருந்தேன் அப்படிங்கிற ஒரு நாள் கூட நான் சொல்ல முடியாது. மனசில் நிம்மதியாகவே இருக்காது, ஏதோ ஒன்று இழந்த மாதிரியே தான் இருக்கும். பிரச்சனைக்காக நான் போகாத கோயில் இல்லை, ஏறாத மலை இல்லை. இவ்வளோ பலவீனத்துலேயும் மலையெல்லாம் ஏறவே முடியாது. மூச்சு வாங்கிட்டு அவர் திட்டிகிட்டே இருப்பார், கையை பிடிச்சி இழுத்துட்டு போவார். அப்படியே காலில் நடக்கவே முடியாது. சரி இப்படியாவது சரியாகட்டும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கோயிலாக போவோம். இந்த மாதிரி சூழ்நிலையில் நான் ரொம்ப பலவீனமாயிட்டேன். பலவீனமாகி எனக்கு வேலைக்கு போக முடியாமல் லீவ் போடுற சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்போ லீவ் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பு ரொம்ப பலவீனமாயிடுச்சு, எதுவுமே செய்ய முடியாது. நரம்புகள் அத்தனையுமே செயலிழந்து போயிடுச்சு. உடம்புல உயிர் மட்டும்தான் இருக்குது. எந்த வேலையுமே நான் செய்ய முடியல, செயலிழந்து அப்படியே படுத்து கிடக்கிறேன். அப்போது என்னோடய ஃப்ரெண்டு இந்த மாதிரி அவங்க கிறிஸ்துவராக இருக்கிறவங்க, அவங்க வந்து ஏசப்பான்ற நாமத்தை சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் வந்து நான் சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன். சரி ரொம்ப முடியாதனால சரி அந்த ஒரு வார்த்தை ஏசப்பான்னு சொல்லி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ஏசப்பா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லும் போது அப்படியே கண்ட்ரோல் பண்ண முடியாமல் என் கண்ணில் அப்படியே தண்ணி வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போது அவர் தான் என்னுடைய தெய்வம்ங்கிறத அந்த ஒரு நிமிஷத்தில் என்னால் ஏற்றுக்க முடிஞ்சுது, யாருமே சொல்லாமலே ஏற்றுக்க முடிஞ்சுது. அப்புறம் அத்தனை நாள் எந்திரிச்சு எந்திரிச்சு வேலையை செய்ய முடியல. அப்போ நான் எப்படி நடந்து எந்திரிச்சு போனேன், எப்படி போய் கிச்சனில் சமைச்சேன்னு தெரியல. அவ்வளோ சீக்கிரமாக ஒரு 15 நிமிஷத்துலேயே சீக்கிரமாக சமைச்சிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அதே வாரத்தில் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் சானிட்ரி இன்ஸ்பெக்டர் ஏற்கனவே சொன்னவங்க தான், ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி இருக்குது மேடம், அது பாருங்கள், உங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறீங்களா, சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அக்டோபர் மாதம் 2023 வருஷம் நான் ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி பார்த்துட்டு இருந்தேன். டிவியிலலாம் பார்த்து எல்லாருமே சுகமாவாங்களாங்கிறது வந்து அந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது. அதுல எல்லாம் அற்புதம் நடக்குமான்றதும் தெரியாது. சரி சொல்கிறாங்க நம்ம செய்யலாம் அப்படின்றதுக்காக வேண்டி நான் வந்து உட்காந்து அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது mohan c lazarus பிரதர் வந்து எல்லாம் முழங்கால் போட்டு ஜெபிங்கன்னு சொல்லி ஒரு 5 மினிட்ஸ் ஜெபிக்கும் போது அது சொன்னார். அப்போ நான் முழங்கால் போடும்போது எனக்கு போட முடியல. சேர் மேலே அப்படியே படுத்துக்கிட்டு சும்மா அரை மணியில் அப்படியே உட்காந்துட்டு ஆண்டவரே அப்படியே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அது மட்டும் தான் சொல்ல தெரியும், ஸ்தோத்திரம் கூட ஒழுங்காக தெரியாது. அப்படியே சொல்லிகிட்டு இருக்கும்போது அப்படியே அவர் ஜெபிச்சுட்டே இருந்தார். சடனாக அப்படியே ஒரு வைப்ரேஷன் என் உடம்புல வந்து அப்படியே பயங்கரமாக ஷேக் ஆனேன் நான். உடம்பு ஃபுல்லாக ஷேக் ஆகி அப்படியே ஒரு கருப்பான உருவம் என் உடம்பை விட்டு போகிற மாதிரி இருந்தது. அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அந்த பயங்கர ஒரு கரண்ட் ஷாக் மாதிரி அடிச்சது பயங்கரமாக. அப்புறம் நான் கீழே விழுந்து கிடந்தேன். கண்ணை திறந்து பார்க்கும்போது பசங்க இவரெல்லாம் பயந்து போய் சுற்றி நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் எந்திரிச்சு பார்க்கும்போது எனக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல. அப்படியே உடம்புலேருந்து அவ்வளோ ரிலீவ் ஆகி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அப்படியே உடம்பு ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணால் எப்படி இருக்குங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். உடம்புல எந்த பிரச்சனையுமே இல்லை.
ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். மனசில் அப்படியே உணர முடியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமும் சமாதானமும் இருக்குது. இப்போ நான் நல்லா சாப்பிட்றேன், அஜீரண கோளாறு இல்லை, எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ நல்லா தூங்குறேன் நான். மெயினாக எனக்கு அந்த உருவம் வந்து இப்போல்லாம் நிற்கிறதில்ல, என்னை பயமுறுத்துறதில்ல. ஃபஸ்ட்டு ரொம்ப கோவப்படுவேன், இப்போ வந்து கோவம் வர்றதில்ல. இப்போ நான் நல்லா சாப்பிட்றேன். ஏசப்பாக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி ஏதாவது சந்தோஷமாக சிரிக்கணுன்னா கூட உதடுகள் மட்டும் தான் சிரிக்கும், உள்ளத்தில் எந்த சந்தோஷமும் இருக்காது. ஆனால் ஏசப்பாக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, சமாதானமாக இருக்குது. அவர் அப்படியே என் கூட பேசி என் கூடயே வந்து என்னை வழி நடத்திட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு ஃபீல் இருக்குது. இத்தனை நாள் வந்து இவ்வளோ கவலையில் யார்கிட்ட சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் ரொம்ப வேதனைப்பட்டிருக்கேன். இப்போ அவர்கிட்ட நான் பேசிக்கிட்டே இருக்கேன். உண்மையான தெய்வம் வந்து இத்தனை நாள் நான் தெரிஞ்சுக்காமல் விட்டுட்டேனே, இத்தனை வருஷம் கழிச்சு ஏன் ஏசப்பா எனக்கு தெரிஞ்சிங்க, ஃபஸ்ட்டே தெரிஞ்சிருந்தா நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பேன். 18 வருஷமாக பில்லி சூனிய கட்டிலேருந்து எனக்கு விடுதலை கொடுத்த ஏசப்பாவுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
பாத்தீங்களா பிரியமானவர்களே, அந்த சகோதரியின் வாழ்க்கையில எப்படி ஒரு அற்புதத்தை கர்த்தர் செஞ்சிருக்கிறார். இதே மாதிரி நீங்க யாரா இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, அவரை நோக்கி பார்க்கிற யாவருக்குமே அவர் பதில் தருகிறவரா இருக்கிறார். இன்னைக்கு உங்களுக்கும் ஒரு அற்புதம் கண்டிப்பா நடக்கும். இப்பொழுது கூட நம்ம மத்தியில சகோதரி ஆஷ்லி அவர்கள் தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள போறாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுக்காக ஒரு சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுக்க போறாங்க.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சாட்சியை நாம எல்லாரும் கேட்டுட்டு வந்தோம். சகோதரி கண்ணகி கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க. 18 வருஷமா பில்லி சூனிய கட்டுல பாதிக்கப்பட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு சாட்சி சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க, 18 வருஷம் பில்லி சூனிய பிரச்சனை அப்படின்னா எப்படி இருக்கும்? 18 வருஷம் எந்த ஒரு மனநிலையில இருந்திருப்பாங்க? நமக்கு ஒரு விடிவு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு போராட்டத்தோட தானே இருந்திருப்பாங்க. 18 வருஷம் எவ்வளோ நாள் நமக்கெல்லாம் வந்து விடிவு கிடைக்காது, விடுதலை கிடைக்காது, நம்ம இந்த பில்லி சூனிய பிரச்சனையிலே மாட்டிக்கிட்டு இருக்க போகிறோம் அப்படின்னு வந்து பல தடவை வந்து மனம் உடைந்து போய் இருந்திருக்கிற சூழ்நிலையிலலாம் இருந்திருப்பாங்கல்ல. கொஞ்சம் யோசித்து பாருங்க, இந்த மாதிரி 18 வருஷம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தவங்கெல்லாம் எந்த மாதிரி மனத்தினால பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி. சரீரத்துல பலவீனம், இந்த சகோதரி எவ்வளோ காரியம் சொன்னாங்க, தூக்கம் வராது, அஜீரண கோளாறு இருந்துச்சு, சரீரத்துல பலவீனம், நிற்க முடியாது, நரம்பு பாதிப்பு, இப்படி பலவிதமான பிரச்சனைகள் அந்த சகோதரிக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. சரீரத்தினால உண்டான பிரச்சனைகள் வந்து நிறைய விஷயம். அது போக 18 வருஷம் பிரச்சனைனா அதை வந்து மேற்கொள்றது எப்படின்னு சொல்லி நிறைய முயற்சிகள் கூட எடுத்திருப்பாங்க. ஆனா ஒண்ணுமே வந்து கை கொடுக்கல. ஏன் கொடுக்கல தெரியுமா? அவங்களுக்கு அந்த விடுதலை தர்றது யாரு அப்படின்ற ஒரு சரியான ஒரு எண்ணமே அவங்களுக்கு கிடைக்கல. சரியான ஒரு வழிகாட்டுதல் அவங்களுக்கு கிடைக்கல.
அதனால தான் வந்து இயேசுவை குறித்து மற்றவங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு வந்து இயேசு விடுவிக்கிற நிகழ்ச்சிகள்ல நிறைய டைம் சொல்றதுக்கு காரணமே இதான். 18 வருஷம் அந்த சகோதரிக்கு வந்து இயேசுவை பத்தி தெரியல. கடைசியில அவங்க ஒரு காரியம் சொன்னாங்க, எனக்கு 18 வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டேனே, இது முதல்ல தெரிஞ்சிருந்தா நான் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கிறேனே, இப்போ மனதளவுல நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். அதை தானே அவங்க சொன்னாங்க, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் சிரிக்கிறேன், எனக்கு இயேசு இப்பதானே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு. அப்போ இயேசுன்ற ஒருத்தர் உங்களுக்கு விடுதலை தருவாரு, இயேசுன்ற ஒருத்தர் உங்களுக்கு வந்து நன்மை செய்யறாரு, இயேசுன்ற ஒருத்தர் உங்களுக்கு சுகம் தராரு இப்படின்ற ஒரு நற்செய்தி உங்களுக்கு சொல்லப்படலை, இந்த விஷயம் தெரியல. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு இயேசு அற்புதம் செய்வாருன்றது தெரியும், இயேசு விடுதலை தருவாருன்றது தெரியும். ஆனா உங்களுக்கு தருவாரு, எனக்கு செய்வாருன்ற விசுவாசம் இல்லாம நீங்க இந்த நிகழ்ச்சியை ஒரு வேளை பார்த்து கொண்டிருக்கலாம். எனக்கு அற்புதம் செய்வாரா அப்படின்ற ஒரு எண்ணத்தோட கூட இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கலாம். இயேசு உங்களுக்கு அற்புதம் நிச்சயமா செய்வார். நீங்க விசுவாசிச்சீங்கன்னா நீங்க அற்புதத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை சும்மா ஏதோ ஒரு நிகழ்ச்சி எப்பவும் பார்க்குற மாதிரி அப்படின்னு ஒரு வேளை நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். அப்படி கிடையாது. இயேசு எனக்கு அற்புதம் செய்வார் அப்படின்னு நீங்க விசுவாசிச்சீங்கன்னா நீங்க அற்புதத்தை பெற்றுக்கொள்வீங்க. இப்போ ஒரு சாட்சி கேட்டீங்க, அதுதான் ஒரு உதாரணம். ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன், வேதாகமத்துல இருக்கு, பைபிள்ல இருக்கு. எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 23வது வசனம். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. இது கர்த்தர் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம். யாருக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலருக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை. ஒருவேளை இன்னைக்கு நீங்க வந்து பல விதமான போராட்டத்துல எனக்கு பில்லி சூனிய பிரச்சனைங்க, பிசாசு போராட்டங்க அப்படின்னு நீங்க வாதிக்கப்பட்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கலாம். அப்போ யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு வந்து பில்லி சூனிய பிரச்சனை, கர்த்தர் ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறாரு, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை. யாக்கோபு அப்படின்றது யாரு, இஸ்ரவேல் அப்படின்றது யாரு? இப்போ இருக்கிற இஸ்ரவேல் தேசம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்படி கிடையாது. கர்த்தர் தனக்குன்னு தெரிந்து கொண்ட ஒரு ஜனம் தான் இஸ்ரவேல் ஜனம். யாக்கோபு அவருக்கு மறுபெயர் இஸ்ரவேல். அவங்க என்ன அப்படின்னா கர்த்தர் தமக்குன்னு தெரிந்து கொண்ட ஜனம். யார் வந்து கர்த்தர் தமக்குன்னு தெரிந்து கொண்ட ஜனம் தெரியுமா? உண்மையா வந்து தேவனுடைய பிள்ளைகள். யார் உண்மையான தேவனுடைய பிள்ளைகள்? இயேசுடைய ரத்தத்தினால இருதயம் கழுவப்பட்ட நிலைக்குள்ளான யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இயேசுடைய பிள்ளைகள். உங்க பாவம் மன்னிக்கப்பட்ட நிச்சயம் இருக்குதா? இயேசு உங்க இருதயத்துல இருக்கிறாரா? அப்போ நீங்க தேவனுடைய பிள்ளைகள். அப்போ இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க, நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க. நீங்க ரட்சிக்கப்பட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு மந்திரவாதமும் சரி, பில்லி சூனியமும் சரி உங்களை ஒரு காலத்திலயும் அணுகாது. நமக்குள்ள நிறைய பாவங்கள் இருக்கும், ஜென்ம சுபாவங்கள் இருக்கும்.
பரம்பரையா தொடர்ந்து வர்ற பாவம், பரம்பரையா தொடர்ந்து வர்ற சில சுபாவங்கள் எல்லாமே, சில சுபாவம் கூட நமக்கு பரம்பரையா தொடர்ந்து வரும். இது எல்லாத்துலயும் நம்ம மேற்கொள்ளணும். இந்த உலகத்துல நம்ம வாழும்போது புதுசா நிறைய பாவம் நம்ம வந்து செய்வோம். அந்த பாவம் கூட நம்ம வாழ்க்கையில வந்து பாதிப்பை கொண்டு வரும். அப்படிப்பட்டவங்க இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்க இயேசு கிட்ட ஒப்பு கொடுத்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. இயேசு விடுவிக்கிற ஊழியத்துல இது குறித்து நிறைய காரியங்கள், நிறைய சாட்சிகள் வந்திருக்கு. ஒரு தடவை வந்து இதே மாதிரி ஒரு மந்திரவாதி சொன்ன சாட்சி, சகோதரர்கள் நிறைய இடத்துல இந்த சாட்சி சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு பில்லி சூனியம் செய்யணும், ஒருத்தருக்கு விரோதமா ஏவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரவாதி கிட்ட பணம் கொடுத்து நீங்க வந்து பில்லி சூனியம் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படி செய்யும்போது அந்த மந்திரவாதி அதுக்காக ஏவல் செஞ்சு ஒரு பிசாசு அனுப்பியிருக்கா, திரும்பி வந்துருச்சு. மறுபடியும் அனுப்பியிருக்கா, எந்த பாதிப்புமே அந்த மனுஷனுக்கு ஆகலை. என்னன்னு பார்த்தா உண்மையா அபிஷேகம் பண்ணப்பட்டு ஜெபிக்கிற ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளை. அப்போ நம்ம ரட்சிக்கப்பட்டிருப்போம் அப்படின்னா, நம்மளோட தேவனுடைய பிள்ளையா இருப்போம் அப்படின்னா, நமக்கு விரோதமா எந்த பில்லி சூனியமும் சரி, பிசாசின் கிரியைகளும் நமக்கு விரோதமா வராது. அதற்காக தான் நீங்க வந்து தினமும் வேதம் வாசிக்கணும், தினமும் ஜெபம் பண்ணணும், இயேசுகிட்ட பேசிக்கொண்டே இருக்கணும், நம்ம இன்னும் பரிசுத்தமாகுதலை விரும்பணும். நம்ம தினம்தோறும் நம்ம பாவம் செஞ்சிருப்போம் அப்படின்னா, சின்ன பாவத்தை கூட நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கணும். அப்படி நம்ம பரிசுத்தமா நம்மளை காத்து கொள்ளும்போது, நம்ம உண்மையா இயேசுடைய பிள்ளையா இருக்கும்போது பிசாசுக்கு நம்ம மேல எந்த அதிகாரமுமே கிடையாது. இன்னைக்கு இதே வாக்குத்தத்தம் தான் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குறாரு. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை. அப்போ இன்னைக்கு நீங்க பில்லி சூனிய பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா? இல்லை எனக்கு விரோதமா ஒரு பிசாசு போராட்டங்க, எனக்கு விரோதமா யாரோ ஏவல் பண்ணிட்டாங்க, மந்திரவாதம் பண்ணிட்டாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இந்த மாதிரி எனக்கு சரீரத்துல பலவீனம் எனக்கு தெரியுது அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? யார் உங்களுக்கு பில்லி சூனியம் வச்சிருக்கிறாங்க, உங்களுக்கு யார் வந்து ஏவல் வச்சிருக்காங்க, மந்திரவாதம் உங்களுக்கு விரோதமா செஞ்சிருக்கிறாங்க, இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம நம்மளை வந்து பரிசுத்தமா காத்துக்கொள்ளும் போது, நம்ம ரட்சிக்கப்பட்ட அனுபவம் இருக்கும்போது, நாம தேவனுடைய பிள்ளைகளா இருக்கும்போது, நாம தேவனுடைய பிள்ளைகளா மாறும்போது இயேசு நமக்குள்ள வந்துருவார். பிசாசுக்கு நமக்குள்ள எந்த அதிகாரமும் இல்லை. இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போறோம். முதலாவது அவங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ரட்சிப்பின் அனுபவம் எனக்கு வேணும் அப்படின்னு உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. இன்னைக்கு உங்களுக்கு அற்புதம் கிடைக்கும். நிறைய பாவங்கள் இருக்கு, நமக்கு தவறான எண்ணங்கள் வரும், கோபங்கள் வரும், அசுத்தமான சிந்தனைகள் வரும். அதெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. இயேசு இன்னைக்கு உங்களுக்கு விடுதலை தருவார். நம்ம எல்லாம் ஜெபிக்கலாமா? நீங்க இருக்கிற இடங்கள்ல இயேசுவே எனக்கு விடுதலை தாங்கன்னு கேளுங்க. முதலாவது அவங்கள ஒப்பு கொடுத்து நீங்க ஜெபிங்க. உங்களுக்குள்ள இருக்கிற பாவங்கள் என்ன எல்லாவற்றையும் நீங்க இயேசுவுக்கு தெரியப்படுத்துங்க. இயேசுவே எனக்குள்ள இந்த பாவம் இருக்குது, இயேசுவே எனக்குள்ள இந்த காரியம் இருக்கு, எனக்கு கோபம் இருக்கு, வைராக்கியம் இருக்கு, எனக்கு எரிச்சல் அடிக்கடி வருது, எனக்கு சமாதானம் இல்லை, நான் எனக்கு பொறுமை இல்லாம நான் பேசிடுறேன், எனக்கு இந்த பாவம் இருக்கு, இந்த அடிமைத்தனத்துக்குள்ள நான் இருக்கிறேன், இந்த தவறான பழக்க வழக்கங்கள் எனக்கு இருக்கு, சிந்தையில எனக்கு வந்து தவறான எண்ணங்கள் வருது, அதுக்கு நான் இடம் கொடுத்துட்றேன், இயேசுவே எனக்கு விடுதலை தாங்க, நான் வந்து குடிக்க அடிமையா இருக்கிறேன், நான் வந்து போதை வஸ்துக்களை பயன்படுத்துறதுக்கு அடிமையா இருக்கிறேன், எந்த பாவமா இருந்தாலும் அதை நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபிங்க.
நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது இயேசு உங்களுக்கு விடுதலை தருவார். இயேசுவே எனக்கு விடுதலை தாங்க அப்பா. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் உம்முடைய கரம் வைக்கப்படட்டும் ஆண்டவரே. இயேசுவே எனக்கு விடுதலை தாங்க, இயேசுவே எனக்கு அற்புதம் செய்யுங்கன்னு கேட்குறாங்க ஆண்டவரே. அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற பாவத்திலிருந்து நீங்க விடுதலை தாங்க. நீங்க சிலுவையில சிந்தின அந்த இரத்தத்தின் வல்லமை அந்த பிள்ளைகளுடைய இருதயத்தை சுத்திகரிக்கட்டும் அப்பா. பிள்ளைகளுடைய இருதயம் ஆண்டவரே உங்களுடைய ரத்தத்தினால கழுவப்படட்டும் ஆண்டவரே. நீங்க இந்த பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்க. இப்பொழுதே அந்த ரட்சிப்பின் அனுபவம் இந்த பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் அப்பா. இந்த பிள்ளைகளுக்கு விரோதமா செயல்படுகிற பொல்லாத பிசாசினுடைய கிரியைகள், மந்திரவாத கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால விலகட்டும் அப்பா. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லைன்ற வார்த்தையின்படி அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எந்த மந்திரவாதமும் குறி சொல்லுதலும் பிசாசின் தந்திரங்களும் செயல்படாமல் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவே நீர் விடுதலை கொடுத்து கொண்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவரே உம்முடைய ரத்தத்துக்குள்ள நாங்க ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. பொல்லாத பிசாசு இவங்களையும் இவங்களுக்கு விரோதமான எந்த காரியத்தையும் தொடாதபடிக்கப்பா நீ வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. இந்த போராட்டத்திலிருந்து நீங்க விடுதலை கொடுக்கிற தயவிற்காக ஸ்தோத்திரம். எங்க ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன். நம்ம ஜெபிச்சிருக்கிறோம், இயேசு விடுதலை தந்திருக்கிறாரு. அதனால கவலைப்படாதீங்க. இயேசுவே உமக்கு நன்றின்னு அவரை துதித்து கொண்டே உங்க காரியங்களை பாருங்க. இயேசு உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவார். ஆமேன்.
பிரியமானவர்களே, இன்னைக்கும் இந்த நிகழ்ச்சி மூலியமா கண்டிப்பா நீங்க அற்புதத்தை பெற்றுக்கொண்டிருப்பீங்க. உங்களுக்கு நடந்த நன்மையை எங்க கிட்ட பகிர்ந்து கொள்ள மறந்துடாதீங்க. இதே போல இன்னொரு அற்புதத்தின் இரவு நிகழ்ச்சியின் மூலியமாக உங்களை வந்து சந்திக்கிறேன். தேவ கிருபை உங்களுடன் இருப்பதாக.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639-353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.